வணக்கம் நண்பர்களே. வேப்ப மரம் பூத்து குலுங்குகிறது, ஒரு அருமையான தருணம். பாருங்கள், இந்த ஒரு காலகட்டங்களில் இந்த வேப்ப மரம் பூ பூக்கையில் தேனீக்கள் பல்லாயிரக்கணக்கான தேனீக்கள் வந்து இந்த பூவில் தேன்களை எடுத்து செல்வது வழக்கம். இப்பொழுது பாருங்கள், ஒரு தேனீக்கள் கூட, தேனீக்கள் மட்டுமல்ல, அது சார்ந்த ஈக்கள் கூட ஒன்று கூட இல்லை. தேனீக்கள் இனமே அழிந்து கொண்டு வருகிறது. இந்த சூழ்நிலை தொடர்ந்தால் மனிதகுல சமுதாயமே வாழ்வதற்கு இப்பூமியில் சாதக சூழலற்ற சூழல் நிலவும். தேனீக்கள் முற்றிலும் அழிந்து விட்டதா அல்லது குறைந்து விட்டதா, இந்த நிலையை சரி செய்வது எப்படி என்று இயற்கை வேளாண் விஞ்ஞானிகள், ஆய்வாளர்கள் இதை கண்டு சீர் செய்தால் மட்டுமே வரக்கூடிய சந்ததியருக்கு இயற்கையான வாழ்வாதாரமும் இந்த பூமியும் நோயற்ற வாழ்வும் கிடைக்கும் என்பது காடுகள் சார்ந்து நிலங்கள் சார்ந்து வாழும் மக்களுடைய பார்வையில் எங்களுடைய இந்த கவனத்தை செலுத்தி உங்களுக்கு வழங்குகிறேன். நன்றி.